தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. சகோதர சகோதரிகளே, புனித வெள்ளிக்கிழமையாகிய இன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாதையை தியானிக்க ஒன்று கூடி இருக்கிறோம். இது வெறும் சடங்கல்ல. உணர்ச்சி வசப்பட்டு இயேசுவின் துன்பங்களுக்காக மட்டும் புலம்புவதும் அல்ல. மாறாக இது சீடத்துவ பயணம், மெஸ்ஸியாவின் வாழ்வின் சுருக்கம். கிறிஸ்தவர்களாக வாழ அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவருக்கும் இது ஒரு சவால். இந்த தியானம் நம்மை மாற்றி அமைக்க வேண்டும். இயேசுவின் ஒவ்வொரு அடியிலும் அவருடைய அன்பையும் அர்ப்பணிப்பையும் நாம் உணர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களையும் சவால்களையும் அவரோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நாம் எப்படி சிலுவையை சுமக்கிறோம், எப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோம், எப்படி நம் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறோம் என்று சிந்திக்க வேண்டும். இயேசுவின் சிலுவை பாதை என்பது நமக்கான அழைப்பு. நம்மையே வெறுத்து நம் சிலுவை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற அழைப்பு. இது எளிதான பாதை அல்ல, ஆனால் இதுதான் உண்மையான வாழ்க்கை. இந்த தியானத்தின் மூலம் இயேசுவின் அன்பில் நாம் வேரூன்றி அவருடைய சீடர்களாக வாழ உறுதி எடுப்போம். ஆகவே தாழ்மையோடும் மனம் திரும்புதலோடும் அர்ப்பணிப்புள்ள இதயத்தோடும் இந்த சிலுவை பாதையில் பங்கேற்போம். நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் கிருபையை இறைவனிடம் வேண்டுவோம். இந்த நிகழ்வில் நாம் பங்கெடுப்பதற்கு முன்னதாக நமது ஒரு மனதை ஒருமுகப்படுத்தி ஆண்டவரிடம் ஒப்புரவாகும் விதத்திலே நம் பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
பாவம் என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
மன்றாடுவோமாக. அன்புமிக்க இறைவா, உம்முடைய திருமகனின் சிலுவை பாடுகளை தியானிக்க நாங்கள் இன்று ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த சிலுவை பாதை தியானத்தின் ஒவ்வொரு நிலையிலும் இயேசுவின் அன்பையும் அர்ப்பணிப்பையும் உணரவும் எங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கவும் எங்களுக்கு கிருபை புரியும். நாங்கள் எங்கள் சிலுவைகளை சுமக்கவும் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டவும் எங்கள் நம்பிக்கையில் உறுதியாக நிலைத்திருக்கவும் எங்களுக்கு பலம் தாரும். உம்முடைய சீடர்களாக வாழவும் உம்முடைய அன்பில் நிலைத்திருக்கவும் எங்களுக்கு உதவி அருளும். எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகிறோம்.
ஆமென்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவின் துன்பத்தை நீ பாரு, பாரு சிலுவையை சுமப்பதை நீ பாரு, உன் பாவத்தின் கோரத்தை நீ பாரு, நல் மனிதனாய் வாழ மனம் மாறு, மனம் மாறு.
ஆச்சாரியார்களே, மூப்பர்களே, எல்லாரும் ஒன்றாக வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன வேண்டும்?
ஆளுநர் போந்தி பிலாத்துவுக்கு எங்கள் ஆசீர்வாதம். இவன்தான் இயேசு. குற்றவாளியான இவனை தண்டனை தீர்ப்புக்காக இங்கு அழைத்து வந்திருக்கிறோம்.
இவன்தான் நீங்கள் சொல்லும் குற்றவாளியா? நீங்கள் இந்த இயேசுவுக்கு எதிராக கூறும் குற்றச்சாட்டு என்ன?
இவன் குற்றம் செய்யாமல் இருந்தால் இவனை உம்மிடம் கூட்டி வந்திருக்க மாட்டோம்.
ஓ, குற்றத்தை விசாரிக்காமலே தண்டனை வழங்க வேண்டுமா? அப்படியானால் நீங்களே கொண்டு போய் உங்கள் சட்டப்படி இவனுக்கு தீர்ப்பு வழங்குங்கள். இவனை பார்த்தால் அப்படி தெரியவில்லையே.
இவன் நம் நாட்டு மக்களின் சீரழிவிற்கு காரணமானவன். மக்களை குழப்பிவிட்டு அதில் இவன் குளிர் காய்கிறான். உண்மையில் இவன் ஒரு கலகக்காரன்.
இவன் சீசருக்கு வரி செலுத்த தேவையில்லை என்கிறான்.
ஆலயத்தில் காணிக்கை பொருட்களை விற்றவர்களை சாட்டையால் அடித்தான்.
நமது பேராலயத்தை இடித்து போடுங்கள், அதை 3 நாளில் கட்டி முடிப்பேன் என்கிறான்.
கலிலேயா முதல் யூதேயா வரை எல்லா மக்களுக்கும் போதித்து செசாருக்கு எதிராக தூண்டி விடுகிறான்.
நீ யூதரின் அரசன் தானா?
நீராக இதை கேட்கிறீரா, அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா?
நான் என்ன யூதனா? இதோ உன் இனத்தாரும் தலைமை குருக்களும் மக்களின் மூப்பரும் தானே உன்னை என்னிடம் ஒப்படைத்தார்கள். நீ என்ன குற்றம் செய்தாய்?
எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சியை போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சியை போன்றதாய் இருந்தால் நான் யூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடி இருப்பார்கள். ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல.
அப்படியானால் நீ அரசன் தானா?
அரசன் என்று நீ சொல்லுகிறீர். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் எவரும் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றனர்.
என்ன சொல்கிறாய்? உண்மையா? என்ன உண்மை? சொல், என்ன உண்மை? எனக்கு வியப்பாயிருக்கிறது. பதில் கூறினால் தானே உன்னை விசாரிக்க முடியும். ஆச்சாரியார்களே, மக்களின் மூப்பர்களே, இதோ இந்த இயேசு மக்கள் சீரழிய காரணமாயிருக்கிறான் என்று என்னிடம் கூட்டி வந்தீர்கள். உங்கள் முன்னிலையில் விசாரித்தும் இவனிடம் எந்த குற்றத்தையும் நான் காணவில்லை. குறிப்பாக சாவுக்குரிய குற்றம் ஒன்றும் இவனிடம் நான் காணவில்லை. பாஸ்கா விழாவின் போது மக்களுக்காக கைதி ஒருவனை விடுதலை செய்வது நமது வழக்கம் அல்லவா? அதன்படி இந்த இயேசுவை விடுதலை செய்வது உங்களுக்கு விருப்பமா?
இயேசுவைத்தான் விடுதலை செய்ய வேண்டுமா? பரபாஸ் என்று ஒரு கைதி இருக்கிறான், அவனை விடுதலை செய்யலாமே. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
மரண தண்டனைக்குரிய குற்றம் ஏதும் இவனிடம் காணவில்லையே. எனவே இவனை நான் தண்டித்து விடுதலை செய்வேன்.
இமான் சார்லஸ்.
கன்னத்தில் அவன் ஓங்கி அடிக்க சின்ன பிள்ளை போல் ஏங்கி கன்னத்தில் அவன் ஓங்கி அடிக்க சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றான். நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வா செலுத்தே. நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வா செலுத்தே. இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வா நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வா
இதோ மனிதன்.
ஒழிக, ஒழிக, இவனை சிலுவையில் அறையும். ஒழிக, ஒழிக, இவனை சிலுவையில் அறையும்.
மரண தண்டனைக்குரிய குற்றம் ஏதும் இவனிடம் காணவில்லையே, நான் என்ன செய்வது?
எங்களுக்கு ஒரு சட்டம் உண்டு. அதன்படி இந்த இயேசு சாக வேண்டும். ஏனெனில் இவன் தன்னை இறைவனின் மகன் என்று கூறுகிறான்.
நீ எங்கிருந்து வந்தவன்? என்னிடம் எதுவும் கூற மாட்டாயா? உன்னை விடுதலை செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு, உன்னை சிலுவையில் அறையவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இது உனக்கு தெரியாதா?
மேலிருந்து அருளப்படாவிட்டால் உமக்கு என் மேல் எந்த அதிகாரமும் இராது. ஆகவே என்னை உம்மிடம் ஒப்படைத்தவர்தான் பெரும் பாவம் செய்தவர்.
இதோ உங்கள் அரசன்.
உங்கள் அரசனை நான் சிலுவையில் அறைவதா?
எங்களுக்கு சீசரை தவிர வேறு அரசன் இல்லை. நீர் இந்த இயேசுவை விடுதலை செய்தால் சீசருக்கு நீர் நண்பராக இருக்க முடியாது. தன்னைத்தானே அரசனாக்கிக் கொள்ளும் இந்த இயேசு சீசரின் எதிரி. இவனை சிலுவையில் அறைய வேண்டும்.
யாரங்கே? தண்ணீர் எடுத்து வா. இந்த மனிதனின் இரத்த பழியில் எனக்கு பங்கில்லை, நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள்.
இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் விழட்டும்.
நீதியின் சூரியனே, உன்மேல் மேகங்கள் குறை சொல்வதோ? மேகங்கள் குறை சொல்வதா? நீ ஒரு போதும் ஒளி தர மறுப்பதில்லை. நீதியின் சூரியனே, உன்மேல் மேகங்கள் குறை சொல்வதோ? மேகங்கள் குறை சொல்வதால் நீ ஒரு போதும் ஒளி தர மறுப்பதில்லை. நீதியின் சூரியனே, உன்மேல் மேகங்கள் குறை சொல்வதோ?
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்து தோத்திரம் செலுத்துகின்றோம். முதல் நிலை, இயேசுவை சாவுக்கு தீர்ப்பிடுகிறார்கள்.
யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் இறை வசனங்கள் 7 முதல் 11. அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக் கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக இயேசு மட்டுமே அங்கிருந்தார். அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீர் குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவர், இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார்.
இந்த வசனத்தில் பாவம் செய்த ஒரு பெண்ணை இயேசு எப்படி அணுகுகிறார் என்பதையும், பிலாத்து எப்படி நீதியின் பாதையை விட்டு விலகுகிறான் என்பதையும் நாம் பார்க்கிறோம். பரிசேயர்கள் பெண்ணை குற்றம் சாட்டி அவளுக்கு மரண தண்டனை கொடுக்க துணிந்த போது இயேசு அவர்களின் தவறான மேட்டிமைக்கு சவால் விடுகிறார். அவர்களின் வெளிவேடத்தையும் சுய நீதியையும் அவர் அம்பலப்படுத்துகிறார். அதே நேரத்தில் பிலாத்து உண்மையை அறிந்திருந்தும் மக்களின் அழுத்தத்திற்கு பணிந்து அநீதியான தீர்ப்பை வழங்குகிறான். இயேசுவோ பாவத்தை வெறுத்து பாவியை நேசிக்கிறார். இரக்கத்தையும் மன்னிப்பையும் வழங்குகிறார். நாமும் நம் வாழ்வில் மற்றவர்களின் தவறுகளை அணுகும் போது இயேசுவின் மனநிலையை கொண்டிருக்க அழைக்கப்படுகிறோம். நீதியையும் இரக்கத்தையும் சமநிலையில் கடைபிடிக்க வேண்டும். பிலாத்துவை போல நாம் அநீதிக்கு துணை போகாமல் உண்மையின் பக்கம் நிற்க வேண்டும். ஜெபிப்போம். நீதியுள்ள தந்தையே, நாங்கள் அநீதியாய் நடத்தப்படும் போது அமைதியாய் இருக்கவும், அடுத்தவர் நடத்தப்படும் போது உமக்கு சான்று பகர அவர்கள் பக்கம் நிற்கவும், உம்மையே உறுதியாய் நம்பவும் எங்களுக்கு கிருபை தாரும். நீர் ஒரு நீதியுள்ள நடுவர் என்பதை நாங்கள் அறிவோம். எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உம்மை போல இரக்கத்தையும் உண்மையும் கடைபிடிக்க எங்களுக்கு உதவும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் ஆண்டவரே, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் நித்திய இளைப்பாற்றி அடைவார்களாக.
ஆமென்.